ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். முன்கோபம் அதிகம் இருந்தாலும் தன்னுடைய வாக்கு சாதுரியத்தால் பிறரை கவர்ந்து இழுக்கும் ஆற்றல் கொண்ட துலா ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்று ஏழில் சஞ்சரித்த சர்ப்பகிரகங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு ருண ரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்ய இருப்பதும் விரயஸ்தானமான பன்னிரெண்டில் கேது சஞ்சாரம் செய்ய இருப்பதும் உன்னதமான அமைப்பாகும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது மட்டும் இல்லாமல் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தேவையற்ற நெருக்கடிகள் குறையக்கூடிய அமைப்பு, உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் குறைந்து எதிலும் தெம்போடு இருக்கக்கூடிய நிலை உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையும். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த கருத்து வேற்றுமை எல்லாம் விலகி ஒரு அமைதியான நிலை இருக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருந்த மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக மிகவும் ஆதாயமான பலன்களை பெறுவீர்கள். ராகு ஆறில் சஞ்சரிப்பது மட்டும் இல்லாமல் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது உங்கள் பலத்தை மேலும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பாகும். தொழில் வியாபாரத்தில் பிறர் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு கௌரவமான நிலையினை எட்டுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். வேலையாட்கள் வைத்த கோரிக்கை கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும். தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்த சட்ட பிரச்சனைகள் எல்லாம் தற்போது விலகி ஒரு சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகள் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பும் உங்கள் உழைப்புக்கான ஆதாயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் உண்டு. சக ஊழியர்கள் உங்களுக்கு தந்த நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். உங்கள் ராசிக்கு சமசப்தம ஸ்தானமான ஏழாம் வீட்டில் குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய சஞ்சாரம் செய்வது ஒரு சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக உங்களின் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம், சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய திறன் ஏற்படும். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு பகவான் எட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குரு மாற்றத்துக்கு பிறகு பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று நிதானத்தோடு இருப்பது நல்லது. குரு எட்டில் சஞ்சரித்தாலும் உங்கள் ராசிக்கு மூன்று ஆறுக்கு அதிபதியான குரு எட்டில் சஞ்சரிப்பதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும் என்ற காரணத்தினால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அஷ்டமத்தில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் சனி ஐந்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக எந்தவித குறையும் இன்றி ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடந்த கால பிரச்சனைகளை எல்லாம் தற்போது ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியால் விலகி உங்கள் வாழ்க்கை தரம் வருகின்ற நாட்களில் உயரக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் திறமைகளுக்கு ஏற்ற பாராட்டுதல்கள் கிடைக்கப் பெறுவதால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எதிர்பார்த்து காத்திருந்த ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் தடையின்றி கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பம் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகளால் எதிலும் திறம்பட செயல் முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு முன்னேற்றமான நிலை இருப்பதால் லாபங்கள் பெருகும். புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிட்டும். அரசு வழியில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கூட்டாளிகளையும் வேலையாட்களையும் அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் புதிய ஆர்டர்கள் கிடைத்து லாபத்தை அடைய முடியும். தொழில் ரீதியாக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சரளமான நிலை இருக்கும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நல்ல லாபத்தை பெறுவீர்கள். என்றாலும் சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. கொடுத்த கடன்கள் யாவும் தடையின்றி வசூலாகும். கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்ற முடியும். உங்களுக்குள்ள கடன் பிரச்சனைகள் குறையும். அரசியல்வாதிகளுக்கு பெயர் புகழ் உயரக்கூடிய காலமாக இருக்கும். மக்களின் ஆதரவுகள் பெருகுவதால் அவர்களின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உங்கள் பேச்சிற்கு அனைத்து இடங்களிலும் ஆதரவுகள் பெருகும். என்றாலும் கவனத்துடன் பேசுவது நல்லது. கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். பத்திரிகையாளர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி அளிக்கும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் மிக சிறப்பாக இருக்கும். விளை பொருளுக்கேற்ற விலை கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் லாபம் பெருகும். நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீர்கள். அரசு வழியில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பொருளாதார மேனை மேன்மையடையும். கடன்களும் படிப்படியாக குறையும். உற்றார் உறவினர்களிடம் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது.
கலைஞர்களுக்கு மக்களின் ஆதரவும் ரசிகர்களின் ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கும். கிடைத்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் பாதுகாத்து கொண்டால் எதிர்காலத்தில் நல்ல நிலையை அடைய முடியும். வரவேண்டிய பணத்தொகைகள் தக்க நேரத்தில் கைக்கு கிடைக்கும். கடந்த கால கடன்களை பைசல் செய்வீர்கள். படப்பிடிப்பிற்காக செல்லும் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். கார், பங்களா போன்றவற்றை வாங்கும் வாய்ப்பு அமையும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் அன்றாட பணிகளில் திறம்பட செயல்படுவீர்கள். மணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். சுப காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புத்திர வழியில் மகிழ்ச்சி நிலவும். உற்றார் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். பொன் பொருள் சேரும். தாய் வழி சொத்துகளால் அனுகூல பலன்களை பெற முடியும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்தபடி நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டினை பெறுவார்கள். கல்விக்காக வெளியூர் செல்வீர்கள். நல்ல நட்புகளால் அனுகூல பலன் கிடைக்கும். திறனை வெளிப்படுத்தும் போட்டிகளில் பரிசுகளை பெறுவார்கள். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலை, தேவையற்ற நண்பர்களின் சேர்க்கை போன்ற யாவும் விலகும். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. நிறம் வெள்ளை பச்சை. கிழமை வெள்ளி புதன். கல் வைரம். திசை தென்கிழக்கு. தெய்வம் லக்ஷ்மி. பரிகாரம்: துளாராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு கேது பன்னிரெண்டில் சஞ்சரிப்பதால் கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் கூறுவது, வியாழக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு எட்டில் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலையை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடவும். ஐந்து முக ருத்ராட்சம் அணியவும். அரச மரக்கன்று, காவி மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யவும். மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.